திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஈவினிங் ஒரு 6 மணி பக்கம் போல் டிவி முன்னாடியே நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அர்த்தநாரீஸ்வரர் வந்துட்டு போவார். அதே மாதிரி அவரையும் மலை மேலே மகா தீபம் ஏற்றுனாங்க. அதையும் பார்த்துட்டு அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வெளியே பார்க்க ஆரம்பிச்சாச்சு. நல்ல மழை, நல்லா காற்றுங்க. கீழே ஃபுல்லாக தண்ணி தேங்கியிருக்கு. எங்கேயும் போக முடியல, வர முடியல. அண்ட் கரண்ட்டுமே அப்பப்போ போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தது. நல்ல வேளை வீடியோ எடுக்கும்போதாவது கரண்ட் போகக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி அந்த நேரத்துக்கு மட்டும் கரண்ட் போகலை. பூஜை ரூமுக்கு முன்னாடி சிவலிங்கம் வரைஞ்சி விட்டுருந்தேன். நிறைய பேர் வீடுங்களில் திருவண்ணாமலை கோபுரம் வரைவாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுதான் ட்ரை பண்ணேன். பட் எனக்கு அது பக்காவாக வரலை. அதே இன்னொன்று என்னென்னா, அது வந்துட்டு நல்லா பெருசாக வரும்ல, இது கொஞ்சம் சின்ன இடமா இருந்துன்றதுனால நான் வந்து சிவலிங்கம் தான் வரைஞ்சிட்டு இருந்தேன். அங்கே ஒரு 6 தீபம் வச்சுட்டு வீடு ஃபுல்லாக தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு 35 தீபம் போல் ஏற்றிருந்தோம். ஹஸ்பண்ட் குழந்தைங்க எல்லாருமே இருந்ததுனால எல்லாரும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் இயர் மாதிரி பெருசாக படையல் போடல. சக்கரை பொங்கல் பால் மட்டும் காய்ச்சி வச்சு வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி ஃபேமிலியோட சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நான் எப்படி இருக்க saree crush tissue saree from Dhananjayan boutique. சாரிக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வரும். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது.